ஒரு தளத்தில் நேர்குத்து அல்லாத நேர்கோடுகள், ரெண்டாவது கணக்கு கிடைமட்டம் அல்லாத நேர்கோடுகள் ஆகிய தொகுப்புகளின் வகைக்கெழு சமன்பாடுகளை காண்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்னது நேர்குத்து அல்லாத நேர்கோடுகளின் அந்த குடும்பத்தினுடைய சமன்பாடு எழுதிக்கலாம் இங்க. ஸோ அதனுடைய சமன்பாடு என்ன அப்படின்னா வந்து ax plus by is equal to c. இங்கே வந்து என்னது நமக்கு b வந்து பூஜ்ஜியம் அல்ல. ஓகே, ஸோ ஏன் வந்து b அப்படிங்கிறது என்னது பூஜ்ஜியம் அல்ல அப்படி சொல்றேன் அப்படின்னா, நமக்கு நேர்குத்து கோடுனா என்ன அர்த்தம்? நமக்கு இதெல்லாம் என்னது நமக்கு நேர்குத்து கோடு. ஓகே, அதாவது என்னது ஒய் அச்சுக்கு இணையான கோடு அல்லது ஒய் அச்சு. ஸோ ஒய் அச்சுனா என்ன அர்த்தம்? நமக்கு x is equal to 0, Y அச்சுக்கு இணையான கோடு அப்படின்னு அர்த்தம் x is equal to ஒரு மாறிலி. ஓகே, ஸோ இது வந்து என்னது இந்த மாதிரி இல்லாத கோடுகள். இந்த மாதிரி இல்லாத கோடுகள்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த ஈக்குவேஷன்ல கண்டிப்பா ஒய் டேர்ம் இருக்கணும். ஓகே, ஸோ அதனால என்னது b வந்து not equal to 0. So இப்போ வந்து என்னது இதை நான் ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுத்துக்கிறேன். நான் இங்க வந்து என்னது நமக்கு என்ன தெரியும்? எக்ஸ் வந்து என்னது கண்டிப்பா வந்து ஒரு பூஜ்ஜியம் அல்ல, அதே மாதிரி வந்து ஒரு மாறிலி அல்ல அப்படின்னு தெரியும். ஸோ அந்த காரணத்தினால இந்த ஈக்குவேஷன் நான் என்ன பண்றேன் அப்படின்னா எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். So differentiate 1 with respect to x. Okay, so எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன்னு என்ன அர்த்தம்? இங்க ஏ, இங்க எக்ஸை பொறுத்து பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? இங்க 1 கிடைக்கும். பிளஸ் இங்க பி, இங்க என்ன கிடைக்கும் நமக்கு? இங்க dy by dx this is equal to இந்த சி அப்படிங்கிறது ஒரு மாறிலி அப்படிங்கிறனால பூஜ்ஜியமா மாறிடும். ஓகே, ஸோ நமக்கு வகைக்கெழு சமன்பாடுகள் அப்படின்னு சொன்னாலே என்ன அப்படின்னா அதுல வந்து என்னது இந்த தேவையில்லாத மாறிலிகள் ஏபிலாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு என்ன பண்றோம் அப்படின்னா இதை மறுபடி டிஃபரன்ஷியேட் பண்ணோம். So differentiate with respect to x again. அப்போ என்ன கிடைக்கும் நமக்கு இங்க இந்த ஏ அப்படிங்கிற மாறிலிங்கிறனால இது பூஜ்ஜியம் மாறிடும். பிளஸ் இங்க வந்து என்னது பி, இங்க என்ன ஆயிரும் d squared y by d x squared அப்படின்னு மாறிடும். This is equal to 0. Okay, so நமக்கு b வந்து பூஜ்ஜியம் கிடையாது. ஸோ அதனால என்னது நம்ம வந்து என்னது டிவைடட் பை பி அப்படின்னு போடலாம். போட்டால் நமக்கு என்ன கிடைக்கும் இங்க d square y by d x square is equal to 0. So இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு, அதாவது நேர்குத்து அல்லாத நேர்கோடுகள் தொகுப்பின் வகைக்கெழு சமன்பாடு. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போறது கிடைமட்டம் அல்லாத நேர்கோடுகளின் சமன்பாடு. ஓகே, ஸோ நமக்கு கிடைமட்ட கோடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இது வந்து என்னது எக்ஸ் அச்சு, அதாவது y is equal to 0 அப்படின்னு இருக்கும், அல்லது y is equal to மாறிலி அப்படின்னு இருக்கும். ஸோ இது வந்து என்னது நமக்கு இங்க கிடைமட்ட கோடு. நமக்கு கிடைமட்டம் அல்லாத கோடு அப்படின்னா என்னது நமக்கு வந்து y வந்து பூஜ்ஜியமா இருக்காது. ஸோ அதே போல ax plus by is equal to c. இங்க வந்து என்னது நமக்கு a கண்டிப்பா பூஜ்ஜியமா இருக்காது. ஏன் அப்படின்னா வந்து கண்டிப்பா அதுல x term இருக்கும்.
அதே வேளையில ஒய் என்னது பூஜ்ஜியமா இருக்காது, நமக்கு ஒய் வந்து என்னது ஒரு மாறிலியாவும் இருக்காது. ஸோ அந்த காரணத்தினால நாம வந்து இந்த ஈக்குவேஷனை ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும். So differentiate to with respect to y. Okay, so நமக்கு ஒய்யை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குங்க? A dx by dy plus b, ஒய்யை பொறுத்து ஒய்யை டிஃபரன்ஷியேட் பண்ண நமக்கு என்ன 1 கிடைக்கும். This is equal to சிங்கிறது பூஜ்ஜியமாக மாறிடும், ஏன்னா அது வந்து மாறிலி. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம், நமக்கு தேவை ஏயும் பியும் இருக்கக்கூடாது, அதனால இதை இன்னொரு டைம் டிஃபரன்ஷியேட் பண்றேன். அப்படி பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், இங்க ஏ வந்து மாறி அப்படியே இருக்கும், இங்க d square x divided by dy square அப்படின்னு இருக்கும். இந்த பி வந்து என்னது அது ஜீரோவாக மாறிடும், is equal to 0. So இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஏ வந்து பூஜ்ஜியம் இல்லைங்கிற காரணத்தினால இதை வந்து ஏயால டிவைட் பண்ணலாம். ஸோ டிவைடட் பை ஏ நமக்கு என்ன கிடைக்கும், இங்கே d square x divided by dy square is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுதான் நமக்கு தேவையான வகைக்கெழு சமன்பாடு, அதாவது கிடைமட்டம் அல்லாத நேர்கோடுகளின் தொகுப்புகளின் வகைக்கெழு சமன்பாடு. மறுபடியும் நான் சொல்றேன், நான் நேர்குத்து அல்லாத நேர்கோடுகளின் சமன்பாடு. ஓகே, ஸோ இங்கே ஏ வந்து என்னது நமக்கு பி வந்து not equal to 0 அப்படின்னு இருக்குன்னா, ஒருவேளை பி ஈக்குவல் டு 0வா இருந்தது அப்படின்னா ஒய் டேர்ம் இருக்காது. ஸோ எக்ஸுங்கிறது என்னது ஒரு மாறிலியா இருக்கும் அல்லது பூஜ்ஜியமா மாறிடும். அதே போல இங்கேயும் வந்து என்னது நமக்கு இங்க ஏ ஈக்குவல் டு 0வா இருந்தது அப்படின்னா இங்க எக்ஸ் டேர்ம் வந்து இருக்காது. ஸோ அதனால என்னது ஒய் is equal to மாறிலியாவோ அல்லது பூஜ்ஜியமாவோ மாறிடும். ஓகே, ஸோ அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதா என்னது நமக்கு கண்டிஷன், இங்கேயும் அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதா கண்டிஷன். அந்த காரணனால இங்க b not equal to 0, இங்க a not equal to 0.